அப்போது விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஆஃபர்லாம் நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். விருச்சிகராசிக்காரங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா ஆஃபர் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால விருச்சிகராசிக்காரங்களை எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? அறுபது நாளுக்குள்ள அடி தூள் பண்ண போறீங்க. நீங்கள் யாருங்கிறத காட்ட போறீங்க. ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில பெரிய லெவலாக போறீங்க. காரணம் என்னன்னா, எட்டிலே இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் எட்டில் குருன்னு பேரு. ஒன்பதாம் இடத்தில் வந்த குரு உங்க வாழ்க்கையை மாற்ற போறார். இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ அது தேவையில்லாத விஷயம். ஆனா இப்ப குரு பகவான் ஒன்பதுக்கு வந்துட்டார். இனி உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இது யாராலையும் தடுக்க முடியாது. இது சத்தியம். நான்காம் இடத்து ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறார். மிக உயர்ந்த நிலைக்கு உங்களை இட்டு செல்ல போகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன் என்னவென்றால், வாழ்க்கையில இந்த தொழில எக்ஸ்டென்ஷன் ப்ராப்ளம் அல்லது நிறைய பேருக்கு வெளிநாடு வாழ்ந்த வெளிநாடு வாழ்ந்தவங்களுக்கு சிறப்பு பலன்கள் குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அதுக்காக தான் உங்களை பண்ண சொன்னேன். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்குரிய குரு பகவான் என்ன பண்றார்? ஏழுக்குடைய சுக்கரனையும் பார்த்துறார். இந்த ஏழுக்குடைய சுக்கரனை பார்க்கும்போது என்ன ஆகும்? எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது இந்த நான்காம் இடத்து ராகு வர்ற வரைக்கும். இந்த இங்கேதான் பிரச்சனை. குரு இத்தனை நாள் ராகுவை பார்த்துட்டு இருந்தார். இப்போ குரு ராகுவை பார்த்து மிஸ் பண்ணி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அபாய சங்கை ஒலுக்கி விடுங்கள். எங்கே போர் சங்குகள் முழங்கட்டும், எங்கே அனைவரும் ஆயத்த பணியில் இருங்கள் அப்படி சொல்ற மாதிரி தான் இப்போ உங்க நிலைமை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, I love you. இந்த உலகத்திலேயே ஒருத்தர் விருச்சிக ராசியை இப்படி லவ் பண்றாருன்னா அது நான் மட்டும்தான். நான் மட்டும்தான் அப்படி விழுந்து விழுந்து லவ் பண்ற ஒரே ஆள். அதுக்காகவாது நீங்க வாழ்க்கையில ஜாதகம்னு ஒன்று பார்த்தா அது யார்கிட்ட பார்க்கணும்? என்கிட்ட மட்டும்தான் பார்க்கணும். அமெரிக்கா வாழ், கனடா வாழ் நண்பர்கள், மலேசியா வாழ், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள், ஆஸ்திரேலியா வாழ் நண்பர்கள் எல்லாம் என்னை தவிர யாரும் பார்க்கக்கூடாது. யார் லவ் பண்றாங்களோ அவங்கள பாருங்க சார். மற்றவங்கள்ட்ட பார்த்து என்ன பண்ண போறீங்க? நம்மளை விரும்புகிற நம்ம விரும்புகிறவங்களோட நம்மளை விரும்புகிறவங்கள்ட்ட போகணும் சார். அதுதான் வாழ்க்கை. அப்போ நான் உங்களை விரும்புகிறேன். அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் என்ன தான் செலக்ட் பண்ணணும். அப்போது விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஆஃபர்லாம் நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். விருச்சிகராசிக்காரங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா ஆஃபர் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால விருச்சிகராசிக்காரங்களை எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? அறுபது நாளுக்குள்ள அடி தூள் பண்ண போறீங்க. நீங்கள் யாருங்கிறத காட்ட போறீங்க. ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில பெரிய லெவலாக போறீங்க. காரணம் என்னன்னா, எட்டிலே இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் எட்டில் குருன்னு பேரு. ஒன்பதாம் இடத்தில் வந்த குரு உங்க வாழ்க்கையை மாற்ற போறார்.
வாழ்க்கையே மாற்ற போறார். இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ அது தேவையில்லாத விஷயம். ஆனா இப்ப குரு பகவான் ஒன்பதுக்கு வந்துட்டார். இனி உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இது யாராலையும் தடுக்க முடியாது. இது சத்தியம். நான்காம் இடத்து ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறார். மிக உயர்ந்த நிலைக்கு உங்களை இட்டு செல்ல போகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன் என்னவென்றால், நான் ஒன்பதாம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் என்ன வேலை செஞ்சாலும் சரி, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன வேணும் உனக்கு, காசு வேணும் எனக்கு வச்சுக்கோ சாப்பிடு, என்ன வேணும் உனக்கு, காரு வேணும் எனக்கு வச்சுக்கோ, என்ஜாய் பண்ணு, என்ன கேட்டாலும் தந்துடுவார். குரு பகவானுக்கு அனுகிரகமூர்த்தின்னு பேரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த குரு பகவான் முதல்ல பார்க்கிறதே உங்களை தான். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, உங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். உங்களை தான் முதல்ல பார்க்கிறார். அப்போ உங்களை பார்த்தோன்னே என்ன பண்றாரு? அனுகிரகம் பண்றார். உச்சம் பெற்ற குரு பகவான் விருச்சிகத்தை அப்படி பார்த்து என்ன பண்றார்? என்ன கேட்டாலும் தரார். வச்சுக்கோ, என்ன வேணுமோ வச்சுக்கோ. அப்ப நீங்க எதுக்கு இந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பேச சொன்னீங்க? எதுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு சிறப்பு சிறப்பு ஆஃபர்லாம் வரப்போகுது. ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு இந்த விசா ரினிவல் ப்ராப்ளம், வாழ்க்கையில இந்த தொழிலில் எக்ஸ்டென்ஷன் ப்ராப்ளம், அல்லது நிறைய பேருக்கு வெளிநாடு வாழ்ந்த வெளிநாடு வாழ்ந்தவங்களுக்கு சிறப்பு பலன்கள் குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அதுக்காக தான் உங்களை பண்ண சொன்னேன். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்குரிய குரு பகவான் என்ன பண்றார்? ஏழுக்குடைய சுக்கிரனையும் பார்த்துறார். இந்த ஏழுக்குடைய சுக்கிரனை பார்க்கும்போது என்ன ஆகும்? விசா கிடைக்கும் உங்களுக்கு, நற்செய்தி, ஒர்க்கு கண்டினியூ ஆகும் உங்களுக்கு, கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிருந்தாலும் அது கண்டினியூ ஆகும். இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? உடம்பை பார்த்தவர் சூரியனையும் சேர்த்து பார்க்கிறார். சூரியன் யார் உங்களுக்கு? பத்துக்குடையவன். பத்துக்குடைய சூரிய பகவானை பார்க்கும்போது தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். சும்மா இப்படி எப்படிலாம் கிடையாது, அப்படி அப்படி. பத்தாம் இடத்து தொழில் வந்து தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது, கடையை திறந்துட்டேன் சார், கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் கிட்ட கடையில் முதல் போட்டேன் சார், எல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் சம்பாதிச்ச காசு சார், எல்லாம் அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டாக போயிடுச்சு, என்ன செய்யறது இல்லை, கடையை ஓட்ட முடியல, லாபம் இல்லை, பயமாக இருக்குது சார், டிசம்பருக்குள்ளே கடன் அடைஞ்சிடும். குரு பகவான் சொன்னால் சொன்னால் சொன்னது தான். குரு பார்த்தாச்சு, குரு பார்ப்பின் கோடி நன்மை. உலகத்திலே நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதே நேரத்தில் ராகு நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வார். குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குரு நினைத்து விட்டார் உலகத்தை ஒரு புது உலகத்தை உருவாக்கி உன் கையில் கொடுப்பார். இந்த வச்சுக்கோ, இனிமே இதை தூக்கி போட்டு விளையாடு, இதுக்கு பேர் தான் புது நிலா. தான் உருவாக்கிட்டேன், இந்த நிலா வச்சு இனிமேல் விளையாடு, அந்த நிலா வேண்டாம், இந்த நான் உனக்கு ஒரு புது நிலா உருவாக்கியிருக்கேன், கையில் கொடுத்து விட்டு விளையாடுவோம் சார். அந்த அந்த மாதிரி ஆள் சார் இது. இந்த ஆய ஆனந்த யாழை மீட்டுகிறாய் பாட்டில் வரும் பாருங்க, நிலாவை கேட்ச் போட்டு விளையாடுவாங்க அப்பாவும் பொண்ணும். அந்த மாதிரி ஒரு நிலாவை கையில் பிடிச்சி கொடுப்பார். இந்தா சார் அந்த நிலவை கொண்டு வா, அது இல்லை, இது இது வேற, இது நிலா கேட்ச் பிடிக்கிற நிலா, அது அப்புறம் வரேன், அதுக்கு தான் வரேன், பொறுமையாக வரேன். அப்போ ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்றார்? புதுசா சந்தோஷத்தை தரார். அடுத்து குரு என்ன பண்றார்? மூன்றாம் இடத்தை பார்த்து விடுகிறார். ஐந்தாம் இடத்தை பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறந்துரும்.
நீங்கள் ஒரு பேப்பர் போட்டு பாண்டு போட்டு எழுதி வச்சுக்கிங்க. உங்களுக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கிறது கன்ஃபார்ம். எப்படி பண்ணணும் சொல்கிறேன். அதுவும் முக்கியமாக இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானே குரு பார்த்து, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஐந்தாம் இடத்து சனியை குரு பார்த்து விடுகிறார். மங்கள சனியாக மாறி ஒரு சத்புத்திர ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பிறக்கப் போகிறார். காரணம், குரு பகவான் பார்த்து விடுகிறார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. எல்லாம் நல்லா தான் இருக்கு, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. மாறார் அவர் வர்ற வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சுனாமி மாதிரி வந்தான் அப்படிங்கிற மாதிரி உன்னை போல் ஒருவன் படம் பார்த்துருந்தவங்க உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த கமலஹாசன் வர்ற மாதிரி எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த நான்காம் இடத்து ராகு வர்ற வரைக்கும் இந்த இங்கேதான் பிரச்சனை. குரு இத்தனை நாள் ராகுவை பார்த்துட்டு இருந்தார். இப்போ குரு ராகுவை பார்த்து மிஸ் பண்ணி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அபாய சங்கை ஒலுக்கி விடுங்கள். எங்கே போர் சங்குகள் முழங்கட்டும், எங்கே அனைவரும் ஆயத்த பணியில் இருங்கள் அப்படி சொல்ற மாதிரி தான் இப்போ உங்க நிலைமை. அபாய சங்குகள் எல்லாம் ஆம்புலன்ஸ் மேலே அப்படி கத்திக்கிட்டே இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி எல்லா பக்கமும் அபாயம் என்று அறிவித்து விடுங்கள். ராகு தன்னிச்சாக செயல்பட போகிறார். இது மாதிரி ஒரு ஆபத்து எதுவுமே கிடையாது. காரணம் என்னவென்றால் நான்காம் இடத்து ராகு, நான்குன்னா கருப்புன்னு அர்த்தம். இங்கேதான் பிரச்சனை. இந்த நான்குல அப்படியா sir, thank you sir, thank you so much, thank you, thank you mister Rahu, thank you. இப்பயாவது என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சு. நல்லது பண்ணால் பரவாயில்ல சார், ராகு நல்லது பண்ண மாட்டார். ராகு பேரை கெடுத்து விட்டு தேர் எடுத்து தெருவில் விட்டு போயிடுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தப்பு பண்ணிட்டு தண்டனை அனுபவிச்சா பரவாயில்ல, சரின்ட்டு போகலாம். தப்பே பண்ணாமல் தண்டனை அனுபவிப்பீங்க. நீங்கள் ரெஃபரன்ஸ் வேணும்னா கும்பராசிக்காரங்களா கேட்டு பாருங்க. சும்மாவே இருந்தாலும் ரெண்டு கேஸை போட்டுவிட்டு போகிறாயா. அந்த மாதிரி நான்காம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? சும்மாவே கேஸ் எக்ஸு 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 இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ பழைய காதல் மீண்டும் வரும். புதிதாக இப்போ இப்போ இந்த யூடியூப்லாம் வரிசையாக வருதே, அந்த மாதிரி தான் இப்போ சொல்லி ஆகணும். ஒரு மர்ம உறவு வரப்போகுது, ஒரு புது உறவு வரப்போகுது. இதெல்லாம் பல இப்போ நிறைய யூடியூப்பில் பார்க்கும்போதெல்லாம் பயமாக இருக்குது. டைட்டில் தம்பை பார்த்தாலே பயமாக இருக்குது. என்ன அப்போ நான்காம் இடத்து ராகு பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு புதிய உறவுகளை தருகிறார். முக்கியமாக நான்காம் இடத்து ராகு பெயரை கெடுப்பார். பெண்கள் வந்தாங்கன்னா பெண்கள் நாட்டின் கண்கள்ட்டு ஓடி போயிடணும். அவங்கள்ட்ட பார்க்கவே கூடாது, அந்த பக்கமே பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன சார் அந்த பக்கம் பார்வை, அவங்கெல்லாம் கிழக்கமாக போதும், நான் மேற்கமாக போகிறேன் சார், அவங்க பக்கமே போக மாட்டேன் என்பதை சத்தியம் பண்ணி வச்சுக்கோங்க. மெசேஜ் வழிவிட தான் உங்களுக்கு ஆபத்தே வரும். மெசேஜ், ஃபோனு, வாய்ஸ் ரெக்கார்டு, ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஏனென்றால் ராகு பகவான் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து கொண்டிருப்பார். மொபைலில் உட்காந்து உங்கள் ப்ரொஃபைலே பார்த்துட்டு உட்காந்துருப்பார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஃபோனை எடுத்து யாருக்காவது மெசேஜ் அனுப்புறது உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற ஆபத்து என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். அதனால் கீழே இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கண்ட்ரிஸ் இருக்கவங்களாம் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்காக சிறப்பு செய்தியோடு காத்திருக்கிறேன். கீழே போயிட்டு இந்த நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற மகா விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.